Welcome to Sri Atrocity channel. ஒரு ஆசிரியர்களை மாணவர் கேட்குறாரு, வள்ளுவருக்கு அதிகாரம் செய்வது ரொம்ப பிடிக்குமா சார் அப்படின்னு. அதுக்கு ஆசிரியர் கேட்குறாரு, ஏன்பா அப்படி சொல்கிற அப்படின்றதுக்கு அந்த பையன் சொன்னான்னா, அவர் தானே சார் 1330 குறளையும் 133 அதிகாரமாக எழுதியிருக்காரு, அதனால தான் ஒருவேளை அவருக்கு அதிகாரம் செய்ய பிடிக்குமோன்னு தோணித்து அதான் கேட்டேன் அப்படின்னு. ஏன்பா பரீட்சை எழுத வந்துட்டு பரீட்சை ஹாலில் தூங்கிட்டு இருக்க அப்படின்னு. அதுக்கு அந்த மாணவன் வந்து அந்த இன்விஜிலேட்டர்களை சொல்கிறான், எங்கள் அப்பா தான் எங்களை சொன்னார், எந்த கேள்விக்காவது பதில் தெரிலன்னா திரு திருன்னு முழிச்சுட்டு இருக்காத அப்படின்னு. ஆசிரியர் வந்து ஒரு மாணவர்களை கேட்குறாரு, இந்தியாவில் பெட்ரோல் எங்கே கிடைக்கும் அப்படின்னு. அதுக்கு அந்த மாணவன் சொல்கிறான்னா, எல்லா பெட்ரோல் பங்க்லேயும் கிடைக்கும் சார் அப்படின்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.